ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். ஆடியிலே அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம எந்த அம்மனை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சஷ்டி தேவி அம்மனை பார்க்க போகிறோம். நாராயணர் வந்து நாரதருக்கு வந்து சஷ்டி தேவி அம்மனோட கதையை சொல்கிறாரு. நாமளும் கூட சேர்ந்து கேட்கலாமா? சஷ்டி தேவியானவள் வந்து பிரகிருதி தேவியின் ஆறாவது அம்சத்தில் பிறந்தவளாகியால் சஷ்டி தேவி என்ற பெயரை பெற்றாள். அவள் வந்து குழந்தைங்களுக்கு அதிஷ்டான தேவதை, பக்தர்களுக்கு புத்திர பெற்றி தருபவள், பாலகர்களுக்கு நீடித்த ஆயுளை தருபவள், எப்போதும் குழந்தைங்களோட பக்கத்திலேயே இருந்து அவங்கள காப்பாற்றுவாள். இவள் தான் வந்து கந்தபிரானுக்கு பிராணப்பிரியையாக விளங்கும் தேவசேனை என்பவளாகும். அதாவது நம்ம இப்போ தேவயானை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த அம்மா தான் வந்து இந்த தேவசேனை. கேட்பவர்களுக்கு வந்து மக்கட்பேரை தரவல்லவளான அவளது பூஜா விதிமுறையையும் இதிகாசத்தையும் நான் தர்மர்கிட்ட எப்படி கேட்டேன்னா அதே மாதிரியே சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு நாராயணர் சொல்கிறாரு. ஸ்வயம்புவ முனிவின் புத்திரனான பிரியவிரதன் வந்து எப்போவுமே யோகத்திலே இருந்ததுனால கல்யாணமே பண்ணிக்கலையாம். அதுக்கப்புறமேட்டு பிரம்மதேவரோட உந்துதல்னால மாலினி அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அவங்களுக்கு வந்து நீண்ட நாளாக வந்து குழந்தைங்களே இல்லையா. அதுக்கப்புறம் காசிபரை கூப்பிட்டு புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சாங்களாம். அது மூலயமா வந்து மாலினிக்கு வந்து பன்னிரெண்டு தேவ வருஷம் கழிச்ச வாட்டி தான் வந்து ஒரு ஆண் குழந்தை பிறந்துதான். பன்னிரெண்டு தேவ வருஷம்னா பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம்தான் வந்து அவங்களுக்கு ஒரு நாள். அதே மாதிரி பன்னெண்டு வருஷம் அப்படின்னாக்கா எத்தனை நாள் அப்படிங்கிறத கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் பத்து மாதம் அப்படிங்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்குது. அவங்க வந்து பன்னிரெண்டு தேவ வருடங்கள் வந்து எல்லாருமே வந்து தவம் இருந்து தான் வந்து அவங்களுடைய குழந்தைங்களை வந்து பெற்றெடுத்திருக்காங்க. சரி, அந்த குழந்தை வந்து கண் திறந்ததுமே உடனே இறந்துருச்சாம். உடனே வந்து எல்லாரும் ரொம்ப கவலையில் இருக்கும்போது அந்த குழந்தையோட தந்தையான பிரியவிரதன் என்ன பண்ணார், அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு சுடுகாட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் வந்து அந்த குழந்தைய மார்போடு அணைச்சிக்கிட்டு கத்த அழுகிறாரு. சரி, குழந்தையே இல்லை, இனிமேல் நாம் உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய உயிரை விடுறதுக்கு துணிகிறாரு. அந்த சமயம் பார்த்து ஞான யோகத்தையும் மறந்து பிரியவிரதன் இப்படி நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாயத்தில் வந்து ஒரு விமானம் வந்துச்சாம். அந்த விமானம் வந்து ரொம்ப தூய்மையான ஸ்படிகம் போன்ற ரத்தினங்களால் நிர்மாணிக்கப்பட்டு தேஜஸ் பிரகாசத்தோடு வெண்பட்டினால் சூழப்பட்டு பல வகை மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு அந்த விமானம் அபூர்வமாக விளங்கினதாம். அந்த விமானத்தில் வந்து ஒரு தேவி இருக்கிறதையும் வந்து பிரியவிரதன் பார்த்தானா. அந்த தேவியை பார்க்கும்போதே பிரியம் விளைவிப்பவளாகவும் மனோரம்யமாகவும் வெள்ளை செண்பக மலர் நிறம் உடையவளாகவும் முகத்தில் புன்னகையோடு பல கோடி ரத்தின நகைகளால் அலங்கரிக்கப்பட்டவளாகவும் கருணாசமுத்திரமாகவும் யோகத்தால் சாதிக்க தகுந்தவளாகவும் பக்தர்களுக்கு அருள் புரிவதில் ஆர்வம் மிகுந்தவளாகவும் இருந்தாளாம். அவளை பார்த்ததுமே பிரியவிரதன் வந்து ரொம்ப பிரியத்தோட குழந்தைய கீழே வச்சுட்டு அந்த தேவியை பார்த்து, நீ யாரு, யாருடைய பத்தினி, யாருடைய புதல்வி, பெண்களிடையே பெரும் புண்ணியவதியாகவும் போற்றி பூஜிப்பதற்கு உரியலாகவும் இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த தேவி வந்து பிரியவிரதனை பார்த்து, மன்னனே, நான் வந்து முன்பு தேவ அசுர போராட்டத்தின் போது தேவர்களோட சேனாதிபதியாக இருந்ததுனால என்னை வந்து தேவசேனை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பிரம்மாவோட மானச புதல்வி. என்னுடைய பிராணநாயகன் வந்து கந்தப்பெருமான். நான் வந்து மாத்திருகைகளில் பிரசித்தி பெற்றவள். பிரகிருதியின் சஷ்டாம்சத்தில் நான் பிறந்ததால் சஷ்டி தேவி அப்படிங்கிற பேரும் எனக்கு இருக்குது. மக்கட்பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேரும், நாயகி இல்லாதவர்களுக்கு பத்தினியையும், தரித்திரர்களுக்கு செல்வத்தையும், கர்ம கர்த்தாக்களுக்கு கர்ம பலன்களையும் வழங்குபவள். சுகம், துக்கம், பயம், துயரம், மகிழ்ச்சி, மங்களம், சம்பத்து, விபத்து இவை அனைத்தும் கர்மத்தாலே விளைகின்றன. வம்சம் ஜினிப்பதும் இறந்தவர் பிழைப்பதும் சிரஞ்சீவியாகவும் குணவானாகவும் அங்கம் குறைவானவனாகவும் வாழ்க்கை துணையற்றவனாகவும் நல்ல உருவம் வாய்ந்தவனாகவும் தர்மவானாகவும் வியாதிக்காரனாகவும் ஆரோக்கியசாலியாகவும் இருப்பது யாவுமே கர்மத்தினாலே தவிர வேறு எதனாலும் அன்று. அதனால் கர்மமே உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறந்த குழந்தைய கையில் விளையாட்டாக தூக்கிக்கிட்டு அதுக்கு உயிர் கொடுத்தாங்களாம். அந்த குழந்தைக்கு உயிர் வந்ததுமே அது சிரிச்சு தான். உடனே பிரியவிரதன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே சஷ்டி தேவி வந்து அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு ஆகாயத்தில் போக முயற்சி செய்யும்போது மறுபடியும் பிரியவிரதன் வந்து புத்திர சோகத்தால் அழுதானாம். அப்போ வந்து துக்கத்தால் நெஞ்சுலர்ந்த நிலையில் இருக்கும்போது சஷ்டி தேவியை வந்து மனதார வேண்டிக்கிட்டானா. அவனுடைய துதியை கேட்டு சஷ்டி தேவி சந்தோஷப்பட்டு வேதத்தில் கூறியிருக்கும் கர்மத்தை வந்து அவனுக்கு உபதேசம் பண்ணாங்களாம். அரசனே, நீ சுயம்புவ மனுவின் குமாரனாகியால் நீ வந்து மூ உலகிலும் புகழ் பெற்றவனாக விளங்குற. என்னை வழிபட்டு என்னுடைய பூஜையை வந்து எல்லாரும் செய்யும்படி நீ செஞ்ச அப்படின்னாக்கா நான் உனக்கு வந்து உன்னுடைய புத்திரனை தரேன் அப்படிங்கிறாங்க. இந்த பாலகன் வந்து நல்ல குணசீலனாயும் அறிஞனாயும் பூர்வ ஜென்ம உணர்வு வாய்ந்தவனாயும் போ யோகேந்திரனாயும் நாராயண கலாஸ்வரூபனாகவும் மன்னர்களிலே உயர்ந்தவனாகவும் அவர்களால் வணங்கப்படுபவனாகவும் மதம் பிடித்த லட்சம் யானையின் வலிமை உடையவனாகவும் செல்வந்தனாயும் தூய்மையானவனாகவும் தவ முனிவருக்கும் ஞானியருக்கும் சக்தியை வழங்குவோனாகவும் பண்டிதர்களுக்கு பிரியனாயும் பூவுலகில் புகழ்மிக்கவனாயும் சகல சம்பத்தையும் தருபவனாகவும் சுவ்விரதன் என்ற பெயருடன் வாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை வந்து பிரியவிரதன்கிட்ட கொடுத்துட்டாங்க. பிரியவிரதனும் அவளை பூஜிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. சஷ்டி தேவி வந்து அவங்கள வாழ்த்திட்டு உடனே மறைஞ்சு போயிட்டாங்களாம். பிரியவிரதன் வந்து தன்னுடைய அமைச்சர்களோட அரண்மனை அடைந்து அதுக்கப்புறமேட்டு சஷ்டி தேவி வழிபாடை வந்து செஞ்சு பிராமணர்களுக்கு வந்து தானம்லாம் கொடுத்தாங்களாம். குழந்தை பிறந்த ஆறாவது நாள்லேயே பிரசவ அறையில் சஷ்டி தேவியை பூஜையை நடத்தி இருபத்தி ஒன்றாவது நாளில் வந்து பாலகர்களுக்கு செய்ய வேண்டிய நற்காரியங்களெல்லாம் செஞ்சு ஒவ்வொரு சுக்லபக்ஷ சஷ்டியிலும் திருவிழா நடத்திட்டு இருந்தாங்க. யார்? பிரியவிரதன். அதனால் இந்த சஷ்டி தேவியை வந்து நாம் கும்பிட்டோம் அப்படின்னாக்கா குழந்தைங்களுக்கு வந்து எந்த விதமான நோய் நொடியும் இருக்காதாம். தாயும் தந்தையும் சேர்ந்து இந்த சஷ்டி தேவியோட கதையை சொன்னாக்கா ஒரு குழந்தைக்கு எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோய் வந்து ஒரு மாதத்துக்குள்ளார வந்து குணமாயிடுமா. குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தைங்கள் கிடைக்குமா. கல்வி, செல்வம், வீரம் எல்லாமே வந்து இந்த சஷ்டி தேவி கொடுக்கப்பா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நாராயணர் வந்து நாரதருக்கு வந்து இந்த சஷ்டி தேவியோட கதையை சொல்கிறாங்க. ஆடியில் அம்மனுக்கு திருநாளாம் அப்படிங்கிறதுல நாம் வந்து இன்றைக்கி சஷ்டி தேவியோட கதையை கேட்டிருக்கோம். எல்லா குழந்தைங்களுமே வந்து எப்போவுமே நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சஷ்டி தேவியை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.